Friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது murungai keerai poriyal எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த murungai keerai poriyal பார்த்திங்கன்னா நீங்கள் நினைக்கலாம், என்னடா அந்த முருங்கைக்கீரைலாம் ஒரு ரெசிபியா, இதுக்கெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆமாம், கண்டிப்பாக வீடியோ போடணுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு விதமாக வந்து சமைப்பாங்க. நான் வந்து எங்கள் ஊரில் எங்கள் அம்மா எங்களுக்கு எப்படி டேஸ்டியாக பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிறத வந்து நான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். இந்த முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா ரசம், சாம்பார், புளிக்குழம்பு இந்த மாதிரி பலவிதமான குழம்பு வகைகளுக்கு வந்து ரொம்ப அருமையான ஒரு சைட் டிஷ்ஷுங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய சாதம் பார்த்தீங்கன்னா முத நாள் தண்ணி விட்டுட்டு வச்சுருப்போம் இல்லையா, அந்த சாதத்துக்கு சைட் டிஷ் எதுவுமே வேணாங்க. இந்த murungai keerai poriyal மட்டும் இருந்தால் போதும், குண்டா சாதம் நமக்கு வந்து உள்ளே போகும். அப்படிப்பட்ட murungai keerai poriyal எங்கள் அம்மா எப்படி எங்களுக்கு பொரிச்சு கொடுத்தாங்க அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு கட்டு முருங்கைக்கீரை நான் கீழே மரத்தில் இருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள் இந்த முருங்கைக்கீரை. அந்த தண்டில் இருந்து இந்த கீரையை ஃபுல்லாக எடுத்துட்டு நம்ம கழுகி அதுக்கப்புறம் murungai keerai poriyal எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கீரையை தண்டில் இருந்து உருவி 2-3 வாட்டி தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்து கொண்டு வந்து நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கீரையை எங்கள் அம்மா பொரிக்கிற மாதிரி பொரித்து உங்களுக்கு நான் காணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீரை பொரிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு நல்லா சூடாயிடுச்சு. 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கலாம். 4-5 வெள்ளை உள்ளி நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். அது கூட 5-6 வரமிளகா இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஆயிலில் நல்லா பொரிய விட்டுருவோம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடுவோம். பாருங்க, கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சிருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துருவோம். முருங்கைக்கீரை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மூடி போடுவோம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணுவோம். முருங்கைக்கீரை சேர்த்த உடனே கிளறி விடாம இந்த மாதிரி மூடி போட்டு விடும்போது அது நல்லா அந்த ஆவிலே வந்து வெந்து வரும். நல்லா பிரிச்சு பிரிச்சு இதை வதக்கணும். கிராமங்களில் வந்து மேக்சிமம் வந்து இந்த கீரை எல்லா வீட்லேயுமே கிடைக்கும். கிராமங்களில் வந்து டெய்லி டிஃபன் இந்த மாதிரிலாம் போட மாட்டாங்க, சோறு தான் இருக்கும். அந்த சோறு மிஞ்சிச்சுன்னா அதில் தண்ணி விட்டு வச்சிருவாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அம்மா இந்த மாதிரி கீரையை எடுத்து இந்த பக்குவத்தில் வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க பாருங்க. அந்த சாப்பாடு ஒரு இன்னைக்கு ஹைஃபையாக நம்ம சாப்பிட்றோம், ஆனால் அந்த சாப்பாட்டினுடைய ஒரு ரிச்சான குவாலிட்டி வந்து இன்னைக்கு எந்த சாப்பாட்டுலையுமே கிடைக்காது பாருங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நாள் ஞாபகம் மாதிரி ரொம்ப ஆசையாக இருக்குது. பட் நமக்கு அப்படி செஞ்சு கொடுக்க இன்னைக்கு ஆளும் கிடையாது. இதே மாதிரி செஞ்சு பாருங்களேன், உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து முருங்கைக்கீரையை இந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம இன்னும் உப்பு சேர்க்கலை. ஏன் இவ்வளோ நேரம் நம்ம உப்பு சேர்க்கலை அப்படின்னா முருங்கைக்கீரை வந்து வதங்கும் போது சுருங்கி வரும். அப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து நம்ம உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா உப்பு வந்து அதிகமாகிடும். அதனால இந்த நேரத்தில் சேர்த்தோம்னா நமக்கு அதனுடைய மெஷர்மெண்ட் வந்து நமக்கு தெரியும். தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இந்த மாதிரி வதக்கி விட்டுருவோம். அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கலர் எதுவுமே கொஞ்சம் கூட மாறாமல் அருமையான ஒரு முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து இதோட அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம சாப்பிட்றதுனால சாப்பிடலாம். இல்லை இன்னும் நமக்கு டேஸ்ட் வேணும் அப்படின்னா நம்ம கொஞ்சமாக தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் இருக்கும் தேங்காய் துருவல். நம்ம சேர்த்துக்கிட்ட தேங்காய் துருவலை கீரை கூட கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்குங்க. ரத்த சோகை இந்த மாதிரி நோயெல்லாம் இந்த முருங்கைக்கீரை சாப்பிடும்போது க்யூர் ஆகிடும். முருங்கைக்கீரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த keerai poriyal உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.